අපි දීර්ඝ කාලයක් තිස්සේ ඉල්ලා සිටිනු ලබන වෘත්තිකයන් මත පනවා ඇති උපයන විට බදු ගෙවීම නැත්නම් ඇපිට් බද්ද සංශෝධනය කරන්න කියන අපේ බරපතල ඉල්ලීම පිළිබඳව නැවත සිහිපත් කිරීමට තමයි අද සාකච්ඡාවට අපි ආවේ.
நாம் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வரும் தொழிற்துறையாளர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள உழைக்கும் போதான வரியை திருத்த வேண்டும் என்ற எமது கடுமையான கோரிக்கை குறித்து மீண்டும் நினைவூட்டுவதற்கே நாம் இங்கு வந்தோம்.
ආණ්ඩුව පහුගියදා ප්‍රකාශ කළ පරිදි මහාචාර්යතුමා පැහැදිලිව ප්‍රකාශ කරා මෙවර අයවැය යෝජනාවලිය හරහා අපි ඉල්ලා සිටින ලක්ෂ 2 සීමාව පළමු අදියර හැටියට 1,50,000කට වර්ධනය කරන බවටත්, පිළිතුර හැටියට අපි යම් සෑහීමකට පත්වීමක් වුණා වුණත් අපේ මූලික අපේක්ෂාව ලක්ෂ 2 සීමාව අනිවාර්යයෙන්ම වර්ධනය කළ යුතුයි මේ මට්ටමට කියලා ආණ්ඩුව ඒ සඳහා කටයුතු කරන බවක් මහාචාර්යතුමා ප්‍රකාශ කළා.
இம்முறை வரவு செலவு திட்ட முன்மொழிவு ஊடாக நாம் கோருகின்ற 2 லட்சம் ரூபாய் எல்லையை முதல் கட்டமாக 1,50,000 ரூபாய் வரை அதிகரிப்பதாக அமைச்சர் கூறினார். நாம் அதில் திருப்தி அடைந்தோம். எமது அடிப்படை கோரிக்கை இந்த வரி எல்லையை 2 லட்சம் ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என்பதாகும். அரசாங்கம் அதற்காக செயற்படும் என்று பேராசிரியர் இங்கு குறிப்பிட்டார்.
අපි අද ප්‍රථම වතාවට මේ ආණ්ඩුවත් එක්ක බදු ගැටලුව සම්බන්ධයෙන් නිල සාකච්ඡාවක් පැවැත්වුවා.
நாம் முதல் முறையாக இந்த அரசாங்கத்தோடு வரி தொடர்பில் உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தை நடத்தினோம்.
අද සාකච්ඡාව අපිට කියන්න පුළුවන් යම් තරමට සාර්ථකයි.
இன்றைய பேச்சுவார்த்தை ஓரளவு வெற்றியடைந்துள்ளது. இந்த அரசாங்கம் இவ்வரிக்கு நிவாரணம் அளிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது.
අද වෙනකොට මේ ආණ්ඩුව යම් මට්ටමකට මේ බදු සඳහා සහනයක් දීමට කටයුතු කරලා තියෙනවා.
அது இந்த நாட்டின் தொழில்துறையாளர்களுக்கு கிடைத்த வெற்றியாகும்.
ඒක මේ රටේම වෘත්තිකයන් විදිහට ගත්තු ජයග්‍රහණයක් කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා.
தொழிற்சங்கம் என்ற வகையில் நாம் இது குறித்து மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ඒ වගේම අපි වෘත්තීය සමිති විදිහට මේ ගැන සතුටු වෙනවා.
தற்போதும் வரி செலுத்தாதவர்கள் பலர் உள்ளனர்.
විශේෂයෙන්ම මේදී සාකච්ඡා කරා.
அவர்களுக்கு வரி நிவாரணம் வழங்கிய முறைகள் உள்ளன.
දැනටමත් බදු නොගෙවන අය ඉන්නවා. ඒ වගේම බදු සහන දීම් ක්‍රම තියෙනවා.
அவர்களிடமிருந்து வரியை அறவிடுவதில் பிரச்சினை உள்ளது.
ඒ වගේම බදු එකතු කර ගැනීම පිළිබඳ ප්‍රශ්න තියෙනවා.
அது குறித்தும் கலந்துரையாடினோம்.